நீங்கள் எல்லாருமே எக்ஸ்ட்ரீம்லி சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. மூவி ஆஃப்டர் மூவி, கைதியாக இருக்கட்டும், மாஸ்டராக இருக்கட்டும், அநீதியாக இருக்கட்டும், லோனர்ஸாக இருக்கட்டும். ஓகே, உங்களை எல்லாரும் மீட் பண்ணி thank you சொல்லணும்னு தான் வந்தேன். ஏன்னா இந்த ஜேர்னியில் உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய பங்கு இருக்குது வித் the audience. உங்கள் எல்லாருக்குமே. ஏன்னா நீங்கள் எல்லாருமே மூவி ஆஃப்டர் மூவி பர்ஃபார்மன்ஸ் பற்றி, வாய்ஸை பற்றி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. So just want say thank you. Also I think ma'am டோல பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, I think ஏன் இவ்வளோ பெரிய பங்கு இருக்குன்னா, I think directors ரொம்ப ஃபார்ச்சுனேட்டாக இருந்திருக்கேன். சம் ஃபேண்டாஸ்டிக் டிரெக்டர்ஸோட ஒர்க் பண்ணுறது, லோகேஷ் சாராக இருக்கட்டும், ஹலிதா இருக்கட்டும், வசந்த பாலன் சாராக இருக்கட்டும், சாந்தகுமார் சாராக இருக்கட்டும், மதுமிதாவாக இருக்கட்டும், எல்லாரோடையும் ஒர்க் பண்ண இந்த சான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கும் big thank you to all the directors and producers and to all of you. ஏன்னா I'm sure directors, producers உங்கள் ஃபீட்பேக் பார்த்து தான் என்ன காஸ்ட் பண்ணுறாங்க. And big thank you to the audience as well. So thank you once again.
கேள்வி கேட்கலாமா? நீங்கள் வில்லன் நடிகராக இருந்து இப்போ கதையின் நாயகனாக மாறியிருக்கீங்க.
சரி.
உங்களை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐஸ்வர்யா லட்சுமியோட சேர்த்து காசிப் வந்தது. அது அவங்களும் மறுத்தாங்க, நீங்களும் மறுத்தீங்க.
ஆமாம்.
இப்போ எந்த நிலைமையில இருக்கீங்க? உங்கள் கல்யாணத்தை பற்றியும் சொல்லிடுங்க.
கல்யாணம் இல்லை சார், இப்போதைக்கு இல்லை.
அந்த ரிலேஷன்ஷிப் தொடருதா இல்லை வந்து அதை வெறும் நட்பு மட்டும்தானா?
இல்லை, அவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சார். ஒரு படம் டிஸ்கஷன் மூலியமாக நம்ம மீட் பண்ணோம், ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது எல்லாருமே ரொம்ப தப்பாக புரிஞ்சுட்டாங்க. பட் இல்லை, அவங்க ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. அண்ட் அது அவங்களும் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. நான் நிறைய மீடியாவில் கிளாரிஃபை பண்ணேன், நிறைய இன்டர்வியூவில் கிளாரிஃபை பண்ணிட்டேன். Just a very good friend sir, but happily single sir.
Okay.
கல்யாணம் இப்போதைக்கு இல்லை சார்.
அர்ஜுன் சார், லோகேஷ் கனகராஜ் படம்னா கண்டிப்பாக நீங்கள் இருப்பீங்க.
சார். ம்.
இந்த கூலி படத்தில் நீங்கள் இருக்கீங்களா? அட்வான்ஸாக சில கூலியாக தங்க கட்டிகள் வாங்கிட்டீங்களா இல்லையா?
சார், லியோவில் நான் இல்லையே சார். <laughs> ஸோ கூலி இல்லை, லோகேஷ் சாரோட அந்த அவர் ஃபேமிலி. ஸோ நார்மலாக முன்னாடியே டிஸ்கஸ் பண்ண மாட்டார். I think shooting கொஞ்ச நாள் முன்னாடி தான் கூப்பிடுவார். இது வரைக்கும் கூப்பிடல. ஆனால் அவர் எப்போ கூப்பிட்டாலும் கண்டிப்பாக நான் இருப்பேன் சார். ஸோ இது வரைக்கும் இல்லை, எதுவும் சொல்லல சார்.
சார், அப்கமிங் ப்ராஜெக்ட் என்ன போய்கிட்டு இருக்கு? Next movie?
Sir, Vishal வெங்கட்டோட படம் முடிஞ்சிச்சு. இன்னும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஒரு மலையாளம் படம் ஆரம்பிக்க போகுது, ரசவாதி ரிலீஸ் ஆக போகுது. ஓஜி இன்னும் ஷூட் முடியல சார், அந்த ஷூட்டும் இருக்குது. தமிழில் இன்னும் கொஞ்சம் படங்கள் இருக்குது, அது ப்ரொடக்ஷன்லேருந்து அனௌன்ஸ்மெண்ட் தான்.
தமிழ் மட்டும் இல்லாமல் நார்த் சைடு போயிட்டீங்களா?
இல்லை, ஒரு ஹிந்தி படம் முடிச்சிருக்கேன், அது இன்னும் ரிலீஸ் ஆகலை. மதுமிதான்னு சொல்லி ஒரு தமிழ் டைரக்டர், அவங்க ஒரு படம் எடுத்திருக்காங்க ஹிந்தியில். அங்கமாலி டைரிஸோட அடாப்டேஷன் அது. ஸோ அது இன்னும் ரிலீஸ் ஆகலை. பட் ஆமாம், ஹிந்தியில் அந்த ஒரு படம் தான் சார் பண்ணிட்டேன்.
மலையாளம் சார்?
மலையாளம் அக்டோபரில் ஆரம்பிக்கும் சார் ஷூட். அது இன்னும் ஆரம்பிக்கல.
மலையாளம் ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்களா உங்களுக்கு?
தெரில சார். நான் ரொம்ப கிரேட்ஃபுல் டு them. <laughs> But அவங்களுக்காக ஒரு படம் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். அக்டோபரில் ஷூட் ஆரம்பிக்குது சார். ஸோ ஆமாம் சார், ஓஜி பவன் கல்யாண் சாரோட ஒரு படம் பண்ணுறேன். அது இன்னும் ஷூட் முடியல சார். ஷூட் இன்னும் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் எஸ் வெயிட்டிங், அதுக்கும் வெயிட்டிங்.
உங்கள் வாய்ஸ்க்கு எல்லாரும் மெஸ்மரைஸ்.
மேம் இல்லை, இப்போதைக்கு நிறைய வாய்ஸ் ஓவர்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் முன்னாடி. இப்போதைக்கு பண்ணல மேம். படங்களில் டப்பிங் பண்ணுவேன், அவ்வளோதான். எல்லா லாங்குவேஜில் பண்ண சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக என் படத்துக்கு கண்டிப்பாக பண்ணுவேன். பட் சப்போஸ் லோகேஷ் சார் ஏதாவது ஒன்றில் வாய்ஸ் ஓவர் கேட்டார்னா கண்டிப்பாக பண்ணுவேன்.
சார், ஐஸ்வர்யா வந்து உங்கள் மேலே கிசு கிசு வந்துச்சு இல்லையா? இப்போ வந்து உங்கள் கல்யாணம் வந்து காதல் கல்யாணமாக இருக்குமா, இல்லை வீட்டில் பார்த்த கல்யாணமாக இருக்குமா?
சார் இப்போதைக்கு அம்மா அப்பாவே கிவ் அப் பண்ணிட்டாங்க சார். கல்யாணம் பற்றி பேசுகிறதே இல்லை. அந்த ஐஸ்வர்யா பற்றி வந்து நியூஸ் கிசு கிசு இல்லை, ஒரு ஃப்ரெண்டோட ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். பட் அது ரொம்ப, அது எதுக்கு ஏன் இவ்வளோ வைரல் ஆச்சுன்னு தெரில. அவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட், இண்டஸ்ட்ரியில் என் ஃப்ரெண்ட், நிறைய இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. பட் அவங்க கூட மட்டும் இல்லை, நிறைய ஒர்க் பண்ண ஆக்டர்ஸோட ஃபோட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணும்போது எல்லாருமே இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சார் பண்ண முடியும்?
அப்படி உங்களோட ஜோடியாக நடிக்கிற நடிகையோட நடிக்கிறப்போ இந்த மாதிரி வதந்திகள் வரப்போ எப்படி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை சார், அது நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் தானே சார். ஸோ நமக்குள்ளே பேசி சிரிப்போம் தவிர்த்து இந்த மாதிரி இதெல்லாம் எவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம் சார். ஸோ அவங்களும் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க, நானும் கிளாரிஃபை பண்ணிட்டேன். பட் இல்லை sir, happily happily single sir.
சரிங்க, இப்போ தமிழில் வந்து பல படங்கள் நடிக்கிறீங்க. நீங்கள் வில்லனாக நடித்து ஹீரோவாக இருக்கீங்க. இப்போ வில்லனாகவும் நடிப்பீங்களா, ஹீரோவாகவும் நடிப்பீங்களா?
இல்லை சார், இப்போதைக்கு பைப் லைனில் வில்லன் நெகட்டிவ் ரோல்ஸ் எதுவுமே இல்லை. பட் கண்டிப்பாக ஒரு நல்ல நெகட்டிவ் ரோல் வந்தால் கண்டிப்பாக எடுத்து பண்ணுவேன் சார். அண்ட் லோகேஷ் சார் படத்தில் நெகட்டிவ் தான் ஆஃபர் பண்ணுவார். அதுக்கு நான் இன்னும் நிறைய ஹார்ட் ஒர்க் போடணும். அப்போ தான் அவர் லீட் ரோலாக காஸ்ட் பண்ணுவார். ஸோ இப்போதைக்கு நெகட்டிவ் ரோல் அவர் கூப்பிட்டாருன்னா கண்டிப்பாக பண்ணுவேன் sir.
Thank you sir.
Thank you sir.
நிறைய டைரக்டர் வந்து அப்ரோச் பண்ணியிருப்பாங்க.
Sorry
நிறைய டைரக்டர் வந்து அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. எத்தனை கதைகள் கேட்டிருக்கீங்க இது வரைக்கும்?
சார், அப்படி ஒரு நம்பர் இல்லை சார். பட் வர கதைகள் எல்லாத்தையும் கேட்பேன். அதுலேருந்து காட் இன்ஸ்டிங்,
எப்படி எப்படி செலக்ட் பண்ணுவீங்க?
அது இன்ஸ்டிங் சார். இது வரைக்கும் எல்லாம் ஃபார்ச்சுனேட்டாக இருந்திருக்கேன். ஏன்னா எல்லா அமேசிங் டிரெக்டர்ஸ் ரீச் அவுட் பண்ணி, நான் சொன்ன எல்லாருமே experience directors, Vasantha Balan sir, Lokesh, Madhumitha, Halitha Shameem, Santhakumar sir. So அவங்க தான் என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க தவிர நான் யாரையும் செலக்ட் பண்ணல. பட் கதைகள் கேட்டுன்னு இருக்கேன். நல்ல டீம், நல்ல டிரெக்டர், நல்ல ப்ரொடக்ஷன் கம்பெனி. அண்ட் என்னோட இன்ஸ்டிங்க்ட், என்னோட கட் என்ன சொல்லுதோ அப்படி தான் சார் கதையை சூஸ் பண்ணுவேன் sir.
Arjun sir, Arjun sir, sir இங்கே இங்கே
Sir சாரி சார்.
கதைகள் இப்போ வந்து கேட்டுட்டு இருக்கிறதா சொன்னீங்கல்ல, அதுக்கு டைரெக்டாக நீங்கள் கேட்குறீங்களா?
ஆமாம்
ஒரு நண்பர் மூலியமா கேட்டு அவர் ஓகே பண்ணாதான் நீங்கள் ஓகே பண்ணுறதா ஒரு தகவல் வருது, உண்மையா?
ஆ இல்லை சார், இல்லை சார், நான் தான் சார் பர்சனலாக எல்லா கதையும் கேட்குறேன். அந்த மாதிரி எந்த ஃப்ரெண்டும் கதையை கேட்கல, நான் தான் கதையை கேட்குறேன் சார்.
ஓகே, thank you, thank you.
ஃபுல்லாக full narration sir. Thank you sir.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.